பக்கத்தில் பொட்டி கடை இருக்கும் தெரியுமா அங்கேருந்து தயிர் சொல்றான் வந்து தின்னு ஃபுட்டு தானே கொடுக்கணும் பிரியாணி கொடுக்கணும்னு ஒன்று ரூல் சொல்லியே உனக்கு தேவை ஃபுட்டு இந்த ஃபுட்டு இல்ட்ரீட் பண்ணுற மாதிரி இல்லையா முப்பது நாள் ஈடி இல்லை இல்ட்ரீட் பண்ணும்போது நல்லாச்சா போய் சொல்றீங்க அடிச்சாங்க இன்கம் டேக்ஸ் ஆஃபிஸர் கை வச்சுங்களேன் நல்லாருச்சா இல்லை அதெல்லாம் தவறு தான் யாருமே பதிலுக்கு அப்போ என்ன பண்ணுறது நீங்கள் என் கஸ்டடிக்கு வந்துருக்கீங்க அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டூல் கொடுத்து உட்கார வைக்கணும் அதுவும் நல்ல குட்ட ஸ்டோல்

அப்பாடா கண்ணுதான் பளிச்சு தெரியுது தண்ணீரிலே தீ தண்ணி வலியிலே தாகத்து கூட தண்ணி இல்லாம இருந்துடலாம் இதுக்கு தண்ணி இல்லாம போனா அசிச்சமா போக போட கரும